Welcome to Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன தையல் வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சென்னை போயிருந்தேன். சென்னை ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டு நம்ம டி நகர் போனோம். டி நகர் வந்து என்னோடய புன்னகை பயணம் யூடியூப் சேனல் இருக்குல்ல, அவங்களோட அந்த சிஸ்டர் வீட்டுக்கு நம்ம போயிருந்தோம். போகும்போது அவங்க ஜங்ஷன்லேயே வந்து நம்மளை டி நகர் ஜங்ஷன்லேயே வந்து நம்மளை பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. போகும்போது ரங்கநாதன் ஸ்ட்ரீட் வழியாக போனோமா, அங்கே நிறைய ஜவுளி கடை நிறையா இருந்துச்சு. உடனே ஒரு ஜவுளி கடைக்குள்ளே பூந்தாச்சு. பூந்த உடனே நிறைய டிசைன், அங்கே சுடிதார் டிசைன் நிறைய இருந்துச்சு. நாங்கள் வந்து சரி ரெண்டு சுடிதார் வாங்கிட்டு போவோம், எனக்கு சுடிதார் போடணுன்னு கொஞ்சம் ஆசை இருந்துச்சு. அதனால் போய் இந்த ஃபஸ்ட்டு இந்த கலர் தான் பார்த்தேன். பார்த்த உடனே இது கூட நல்லா இருக்குது தங்கப்பிள்ள அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அப்படிங்களாக்கா, இது நல்லா இருக்கா, இதை தனியாக எடுத்து வச்சுருவோன்னு எடுத்து வச்சுட்டாங்க. பிரித்து என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு போனோன்னே இதில் ஸ்லீவில் அட்டாச் இருக்கும், நம்ம ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு பிரித்து பார்த்தா கையில்லை. தங்கப்பிள்ள இதில் கையில்லப்பா அப்படின்னு. இதோ உடனே தச்சிடலாங்க்கா அப்படின்னாங்க. சரி பரவாயில்லம்மா, நான் வீட்டில் போய் தச்சுக்கிறேன், ஆல்ரெடி எனக்கு தைக்க தெரியும்ல, அதனால் நம்ம வீட்டில் போய் தச்சுக்கிறேன்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலர் பாருங்கள். இந்த கலர் வந்து என்னோடய கணவருக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வந்து ஒரு 5-6 கலர் சொல்லலாம். என்னென்ன கலர்னால் அரக்கு, ப்ரௌனு, தேன் கலர், மூக்குப்பொடி கலர்னு சொல்லுவாங்கள்ல, வெந்தய கலர், இந்த யானை கலர், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர். நான் எப்போ எந்த கடைக்கு போனாலும் இது மாதிரி கலர்லாம் இருந்தால் முதல்ல ஒரு ஜாக்கெட் பிட்டாக இருந்தாலும் சரி, ஒரு புடவையாக இருந்தாலும் சரி, இது மாதிரி கலராக இருந்தால் சேல்ஸுக்கே எடுத்து அவங்க வச்சுக்கிருவாங்க. வியாபாரம் பார்க்குறாங்க இல்லையா, சேல்ஸுக்கே எடுத்து வச்சுக்கிருவாங்க. அப்போ இதை அந்த டாப்பை பார்த்த உடனே இது நல்லா இருக்குமா, இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி நம்ம கணவருக்கு பிடிச்ச கலராக இருக்குது எடுத்துக்கலான்ட்டு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே எடுத்துருங்க அப்படின்னு. இதுலேயும் நம்மளுக்கு ஸ்லீவ் கிடையாது, ஆனால் உள்ள இருக்குது. இதை பிரித்து வச்சு நம்ம தைக்கணும். இந்த ரெண்டு ஸ்லீவுக்கும் கை எப்படி தைக்கிறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். என் கணவர் வந்து இது தைக்கிறதுக்காக மேட்சாக நூல் வச்சுருக்காங்க பாருங்கள். நூல் வந்து மிஷினில் போட்டுக்கிட்டாங்க. இப்போ இந்த ஸ்லீவ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நூல் நம்மளுக்கு தேவையோ அந்த கலருக்கே நூல் வந்து பாபின் சுற்றுறாங்க. இப்போ சுற்றி எடுத்துக்கிட்டாங்க. சுற்றி எடுத்துட்டு செட்டிலில் போட்டுட்டு ஊசி கோர்க்குறாங்க. அதாவது நூலை எடுத்து மேலே ஊசி கோர்க்கணும் இல்லையா, ஊசியில் நூல் கோர்க்கணும்ல, அந்த நூல் கோர்த்துக்கிட்டு இருக்காங்க. கோர்த்து முடிச்சுட்டு இந்த சுடியை எப்படி நம்ம கை தைக்கிறதுங்கிறத போட்டிருக்காங்க பாருங்கள். போட்டு தைக்கிறாங்க. எப்படி தைச்சிருக்காங்கன்னா, நம்ம ஸ்லீவோட நல்ல பக்கத்தை கீழே போட்டு அதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த ஆல்ரெடி அதில் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இதோ தெரியுது பாருங்கள், இந்த பைப்பிங் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பைப்பிங் வந்து மேலே வரணும். அது மாதிரி நம்ம தைக்கணும். நம்ம தைக்கிறதுக்காக ஒரு பக்கம் ஆம்கோல் சைடு லைட்டாக பிரித்து விட்டுக்கிட்டோம். அப்போ தான் நம்மளுக்கு ஒன்று போல் அந்த ப்ளஸ் பாயிண்ட்லாம் கரெக்டாக வரும், தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் பிரித்து விட்டுக்கிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க தைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ ஒரு பக்கத்துக்கு நம்ம தைச்சிட்டோம். இன்னொரு பக்கமும் தைக்கும்போது தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. கையை கீழே போட்டாச்சு, நம்ம பைப்பிங் நல்ல பக்கத்தை பார்த்து போட்டாச்சு. பைப்பிங்கும் நல்ல பக்கம் இருக்கிற பக்கம் உடம்பு பக்கத்தை நம்ம எடுத்து போட்டுக்கிட்டோம். போட்டு நம்ம தச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது மாதிரி தச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ரெட்டை தையல் அழகாக வரும். இப்போ இந்த சுடி வந்து நம்ம தச்சாச்சு. மேல் டாப்பு ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் வச்சு தச்சாச்சு. ரொம்பவே அழகாக தச்சிருக்கோம். இது எப்படி தச்சிருக்கோங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இதை நான் போடும்போது போட்டு உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோவாக போடுறேன், பாருங்கள் நீங்களும். அதுக்கப்புறம் இன்னொரு சுடிதார் இருக்குல்ல, அந்த சுடிதார் தைக்கணும்ல, அதுக்காக கை வந்து நம்ம ஷோல்டர் பக்கம் நல்லா ஒரு ஓவர்லாக் கொடுத்துட்டு போட்டோம் தைச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு ஓவர்லாக் கொடுக்குறேன். ரெண்டு ஸ்லீவுமே அது மாதிரி ஓவர்லாக் கொடுத்து நம்ம தச்சுக்கிட்டு உள்ள வெளியை பார்த்து நம்ம தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஓவர்லாக் வந்து நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம கை பக்கம் மேல் பக்கம் தானே போடுறோம், அதனால் ஓவர்லாக் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். பட் இதை நம்ம டாப்பில் வச்சு நம்ம தைக்கும்போது உள்ள வெளியே எப்படி இருக்குன்னு பார்த்து தைக்கணும்.
போட்டுக்கிட்டோம். நம்ம சுடியில் வச்சு தைக்க வேண்டியதை
இப்போ வந்து நான் வந்து ஓவர்லாக் போட்டேன். ரெண்டு கையும் ஒன்று போல் நான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு நீவு நீவு விட்டு நல்லா ஒத்தாப்படி சேர்த்து பிடிச்சிருக்கேன்.
கரெக்டாக போட்டுற பத்தியா எனக்கு யோசனை.
இப்போ பாருங்கள் எவ்வளவோ நம்மளுக்கு கரெக்டாக தச்சுட்டு ஒத்தாப்படி பிடிச்சிருக்கேன். இப்போ இதை எப்படி நம்ம சுடியில் தைக்கிறது அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரவங்க தைக்கட்டும் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரவங்க தச்சு கொடுத்த சுடிதாரில் நான் வந்து கையிலேருந்து ஓவர்லாக் போடுறேன். எதுக்காக ஓவர்லாக் போடுறேன்னா, நான் யாருக்கு வெளியில் வாங்கி தைச்சாலும் அவங்களோட சுடிக்கு வந்து நான் வந்து ஸ்லீவ் டிச் பண்ணும்போது ஸ்டிச்சிங் முடிச்சுட்டு கடைசியில் நான் வந்து இது மாதிரி ஓவர்லாக் போட்டு கொடுப்பேன். அப்போ அவங்களுக்கே நம்ம போடும்போது நம்ம சுடிதார் நம்ம தச்சு போட போகிறோம், அதுக்காக நம்ம அதில் ஓவர்லாக் கொடுக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக கொடுக்கணும்ல. அதனால் நான் ஓவர்லாக் போட்டு இப்போ கட் பண்ணிக்கிட்டேன். இனி ஒரு இன்னொரு கையவும் நம்ம அதே மாதிரி ஓவர்லாக் கொடுத்துருவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த சுடிதாரை தைக்கும்போது எனக்கு என்னோடய ஞாபகங்கள் எல்லாம் நம் சொந்தங்கள், உறவுகள், அதுவும் நம்ம முதல் முறையாக சென்னை போய் சுற்றி பார்த்துட்டு எல்லா உறவுகளையும் பார்த்துட்டு நம்ம அந்த கடையில் சுடிதார் வாங்கிட்டு வந்து தைக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எங்கேயும் அனாவசியமாக போய் சுற்றி பார்த்தது கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு கொடைக்கானல் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். இப்போ வந்து சென்னை போய் அங்கே உள்ள இடங்கள்லாம் சுற்றி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இந்த மேல் டாப்பு நம்ம தச்சாச்சு. இந்த டாப் எனக்கு தான். இதை போட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நீங்களும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கை பாருங்கள், அவங்க என்ன அளவு கொடுத்தாங்களோ அதே மாதிரி முக்கா கை தான். நல்லா இருக்கு. நான் கூட அரை கையாக இருக்குமோ என்னமோ நினச்சேன், முக்கா கை தான். அப்புறம் அதில் 3 பபுள்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா அழகாக கோல்டு கலரில் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. நீங்களும் சென்னை போனீங்கன்னா பெரிய கடையில் போய் சுடிதார்லாம் வாங்கிக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க அந்த சுடியும் தச்சுட்டாங்க. கையெல்லாம் தைக்க இப்போ தான் கொடுத்தேன். நான் ஓவர்லாக் போட்டு கொடுத்தேன்னா அவங்களும் இந்த சுடியும் நீங்களே தைங்க அப்படின்னு தச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த சுடிக்கும் மேல் டாப்புக்கு கை வச்சு தச்சாச்சு.
நான் அப்போ இந்த சுடிதாரை வந்து பெரட்டுறேன் பாருங்கள். பெரட்டி அளவு காட்டுறேன்.
தச்சுட்டு இப்போ உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்க.
ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. அது எங்கள் வீட்டுக்காரவங்க ஸ்டிச் பண்ணது இல்லையா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவங்க இப்போ தான் தச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்.
இதுக்கான பேண்ட்டும் சாலும் வந்தோடனே உங்கள்கிட்ட போட்டு நான் வீடியோ போடுறேன். சூப்பராக இருக்கும். இந்த கலர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஆசைப்பட்டு எடுத்த கலர் இது.
அதனால் இப்போ நல்லாவே தைக்கிறாங்க. அவங்க தச்சு கொடுத்ததை நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபேவரட் கலர் இது.
ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சுடிதாரை போட்டு நான் இந்த சுடிதார்லேயும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவோ பெரிய வீடியோவோ போடுறேன்.
அரக்கு மூக்குப்பொடி கலர்லாம் எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபேவரட் கலர். நான் வந்து உங்கள்கிட்ட போட்டு கண்டிப்பாக வீடியோ போடுறேன்.
தொடர்ந்து பாருங்கள்.
நல்லா இருக்கா?
நம்மளுடைய Bakkiyam creational சேனல் வந்து ஒரு தையல் கலையை வளர்த்து விடக்கூடிய ஒரு சேனல். அதனால் இந்த சேனல் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
சூப்பராக இருக்கா?
பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவுகளை எனக்கு
சுமதிப்பா நல்லா இருக்கா?
போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
கொடுங்க.
போட்டு அந்த புடவையை மாற்றிட்டு நான் போட்டு காட்டுறேன்.
தொடர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
இருக்காங்களா, அவங்களுக்கு பிடிச்ச கலர் இது. அவங்க சூஸ் பண்ணாங்க.
ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும்.
அந்த கலர் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க சூஸ் பண்ணி எடுத்த கலர்.
நம்ம ஏதோ நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி தைக்கிறேனோ அதை தான் நான் வீடியோவாக போடுறேன்.
நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்.
நம்மளுடைய Bakkiyam creational சேனல் வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த வீடியோ.
ஓகே.